கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்து. தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். Psalm forty six verse five. God will help her at break of day. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாத சூழ்நிலையிலே கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தத்தின்படியே ஈசாக்கை கொடுத்து அவனுக்கு சகாயம் பண்ணினார். ஈசாக்கு வறட்சியான நேரத்திலே விதை விதைத்த பொழுது நூறு மடங்கு பலனடைய செய்து அவனுக்கு சகாயம் செய்தார். குழந்தை இல்லாத தன் மனைவிக்கு ஈசாக்கு ஜெபித்த பொழுது இரட்டை குழந்தைகளை கொடுத்து அவனுக்கு சகாயம் செய்தார். யாக்கோபிற்கு தேவன் சகாயம் செய்தார். யோசேப்பிற்கு தேவன் சகாயம் செய்தார். அதே போல புதிய ஏற்பாட்டிலே அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்து அநேக மக்களுக்கு சகாயம் செய்தார். இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் நினைத்தருள்வார். நமக்கு சகாயம் செய்கிற கர்த்தராய் அவர் காணப்படுகிறார். நாம் எதிர்பார்க்கிற சகாயம் என்ன? ஜெபத்திலே நாம் வேண்டிக் கொள்கிற சகாயம் என்ன? கிருபைகளா? நன்மைகளா? எதிர்காலம் ஒளிமயமாக மாற வேண்டுமா? கர்த்தருக்கடுத்த காரியங்களிலே இன்னும் முன்னேற வேண்டுமா? குடும்பத்தின் நபர்கள் அனைவரும் மீட்கப்பட வேண்டுமா? குடும்பமாக பரலோகம் செல்ல வேண்டுமா? வியாதிகள் நீங்கி சரீரத்திலே பரிபூர்ண சுகம் வேண்டுமா? எப்படிப்பட்ட சகாயமாய் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவர். கர்த்தரை நாம் விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். சகாயம் செய்பவரே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதபடியிலே ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். அன்பின் பரம தகப்பனே, மேலே சொல்லப்பட்ட இரண்டு கொலைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிற சுவாமி, தங்களுடைய அருமையான உயிரை இழந்த அந்த வாலிப மகனுக்காகவும் வாலிப மகளுக்காகவும் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம், ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட கொலைகள் செய்பவர்களை தேவனாகிய கர்த்தர் ஏற்ற தண்டனை கொடுத்து மனந்திரும்பச் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆட்டையும் கோழியையும் கொல்லுவது போல மனிதர்களை கொன்று போடுகிறார்களே, ஆண்டவரே, ஒரு மனதாபிமானத்தை கொடுங்க சுவாமி. தகப்பனே, இரக்கம் காட்டுங்க ராஜா. பிசாசுடைய பிடியிலிருந்து இப்படிப்பட்டவர்களுக்கு நீ விடுதலை தர வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே கொலை செய்பவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த தவறான காரியத்திலிருந்து அவர்களுக்கு முற்றிலுமான விடுதலையை நீர் மாத்திரமே தரவல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும், தவறு செய்பவர்களை திருத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெப குறிப்புகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.